தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் திமுக சார்பில் போட்டியிடும் கனிமொழிக்கு ஆதரவாக மேயர் ஜெகன் பெரியசாமி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தூத்துக்குடி மாநகர பகுதி மற்றும் திரேஷ்புரம் கடற்கரை பகுதிகளில் கனிமொழிக்கு ஆதரவாக மேயர் ஜெகன் பெரியசாமி உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கோரி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். கடற்கரை பகுதியில் மீன் வாங்க வந்த மக்கள் மற்றும் மீனவர்களிடம் திமுக அரசின் 3 ஆண்டு சாதனைகளை எடுத்து கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மகளிர் உரிமை தொகை, மீனவர்களுக்கு அரசு வழங்கும் திட்டங்கள் உள்ளிட்டவை குறித்து விரிவாக எடுத்து கூறினார். மேலும் சிறுபான்மை மக்களுக்கு திமுக அரசு கொண்டு வந்துள்ள பல்வேறு சட்டங்கள் குறித்தும் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு உள்ளிட்ட மக்களின் அன்றாட தேவைகளின் விலை உயர்வு குறித்தும் விளக்கி கூறி மேயர் ஜெகன் பெரியசாமி வாக்கு சேகரித்தார். இந்த பிரச்சாரத்தின் போது திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீனவர்கள் சங்க முன்னாள் தலைவர் ராபர்ட், மண்டல தலைவர் நிர்மல்ராஜ் மற்றும் மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார் ஆகியோர் உடன் இருந்தனர். மேலும் சுகாதார பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன், திமுக தொழிற்சங்க மின்வாரிய தலைவர் பேச்சிமுத்து உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.